வணக்கம் மக்களே. பொங்கலுக்கும் முன் மெகா சர்ப்ரைஸ். தவெகவில் ஐக்கியமாகும் admk மூத்த தலைவர்கள். விஜயின் மெகா பிளான் ஹிண்ட் கொடுத்து உறுதிப்படுத்திய செங்கோட்டையன் அவர்கள். இந்த மாதிரியான தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்களை கூட்டணியில் வரவேற்போம் என்றும், பொங்கல் பண்டிகைக்குள் முக்கிய அரசியல் தலைவர்கள் கட்சியில் இணைய உள்ளனர் என்றும் தவெக தலைமை நிர்வாகக் குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தவெக அலுவலகத்தில் கட்சியின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான வீரமங்கை வேலுநாச்சியாரின் இருநூத்தி தொண்ணூற்றி ஆறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டுள்ளது. அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார். செய்தியாளர்கள் சந்திப்பில் செங்கோட்டையன் அவர்கள் பேசியதாவது: வரலாற்று பின்னணி கொண்ட தேசிய தலைவரான வேலு நாச்சியாரை நமது கட்சியின் கொள்கை தலைவர்களில் ஒருவராக ஏற்று போற்றுகிறோம். நமது கழகம் தற்போது மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. உலக நாடுகளை வியக்கும் வகையில் ஒரு சிறந்த தலைவராக தவெக தலைவர் நடிகர் விஜய் உருவெடுப்பார். மக்களுக்கு நல்லாட்சி வழங்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் அவர் கடுமையாக உழைத்தும் வருகிறார். கூட்டணி மற்றும் ஆட்சி பகிர்வு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், நமது தலைவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை கூட்டணியில் மனமுவந்து வரவேற்போம். விரைவில் யார் யாருடன் கூட்டணி அமைப்பார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக தெரியும். தற்போது ஆட்சி மற்றும் அதிகாரத்தில் பங்கு என்பது குறித்து தகவல்கள் ஏதுமில்லை. விருப்ப மனு தொடர்பான முடிவுகளை தலைவரே அறிவிப்பார் என்றும் கூறியுள்ளார். ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் தவெகவை விமர்சிப்பது குறித்து கேட்டபோது, அரசியலில் காய்ந்த மரத்தில்தான் கல்லடி படும் என்பது போல நமது கட்சியின் வளர்ச்சியை பார்த்து பயந்து அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. அதனால் தவெக நிச்சயம் மாற்றத்தை கொண்டு வரும் என்று பதிலளித்துள்ளார். இதனிடையே admk முன்னாள் M L A J C D Prabhakar அவர்கள் நேற்று முறைப்படி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் அதிமுகவில் ஏற்பட்ட பிளவின் போது ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருந்த இவர் நேற்று கட்சித் தலைவர் விஜயை நேரில் சந்தித்து தன்னை இணைத்து கொண்டார். முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து தவெகவை நோக்கி வருவது எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் களத்தில் புதிய அதிர்வுகளை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.